வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஆழ்வார்குறிச்சி பெருமாள் கோயில் தெரு. ஆழ்வார்குறிச்சியில் தெப்பக்குளம் அம்பை மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த தெப்பக்குளத்துலேருந்து பக்கத்துலேயே ஒரு சூப்பரான அக்ரஹாரம் தெருவில் ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அக்ரஹாரம் தெருவில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. அம்பாசமுத்திரம் ஆழ்வார்குறிச்சி பக்கத்தில் அந்த ஏரியாவில் சூப்பரான வீடு இது. நம்ம தெப்பக்குளம், நம்ம அம்பாசமுத்திரம் மெயின் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிற தெப்பக்குளம். இதிலிருந்து பக்கத்தில் இதில் ஒரு பஸ் ஸ்டாப் உண்டு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 50 மீட்டர் தான். அவ்வளோ பக்கத்தில் ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வடக்கு பார்க்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பழைய காலத்து அக்ரஹாரம் வீடு. ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3 சென்ட் லேண்ட் ஏரியா. பழைய காலத்து அக்ரஹாரம் வீடு இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரியும். கட்டை குத்துன வீடு எல்லாமே ஃபுல்லாக கட்டை குத்திருக்கு. கீழே இருந்து மேலே வரைக்கும் கட்டை குத்திருக்கு. பழைய ஸ்டைலில் இருக்குது. சிம்பிளாக எடுத்து ரெனோவேஷன் பண்ணிங்கன்னா வீடு சூப்பர் வீடு. ஃப்ளோரிங் மட்டும் டைல்ஸ் போட்டிங்க அப்படின்னா வீடு வேறு லெவலில் இருக்கும். நீளமான வீடு, அதாவது ஃப்ரண்டேஜ் கம்மியாக இருக்கும். பின்னாடி ஒரு 100 அடி 120 அடி நீளமாக இருக்கும். ஒரு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இருக்குது. சிம்பிளாக ஒரு ஃபேமிலியோட இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். மாடியிலையும் ஓடு போட்டு ஒரு வீடு இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் கார்டனிங் ஏரியாவும் இருக்குது. ஆழ்வார்குறிச்சியில் லோ பட்ஜெட்டில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அக்ரஹாரம் தெருவில் வீடு பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். இது வீட்டோட கிச்சன். வீடு வந்தாலும் அப்படியே குடியேறலாம். நீங்கள் ரெனோவேஷன் பண்ணி பண்ணாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் வீடு. ஏன்னா அக்ரஹாரம் தெருவில் உள்ள வீடுகள் எல்லாமே பழைய காலத்து நல்ல குவாலிட்டியாகவே கட்டியிருப்பாங்க. வீட்டுக்கு வெளியில் பாத்ரூம் இருக்குது, குளிக்கிறமும் தனியாக இருக்குது, பாத்ரூம் தனியாக இருக்குது. அதுக்கு பின்னாடி கார்டனிங் ஏரியாவும் அமைஞ்சிருக்குது. போர் இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குது, எல்லா ஸ்பெசிலிட்டியுமே இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா வசதியுமே இந்த வீட்டில் இருக்குது. ஆழ்வார்குறிச்சி அம்பாசமுத்திரம் இந்த சைடு அக்ரஹாரம் இதில் நிறைய பேர் முன்னாடியே வீடு கட்டிக்கிட்டு இருந்தீங்க. அக்ரஹாரம் தெருவில் லோ பட்ஜெட்டில் வீடு வந்தால் சொல்லுங்கண்டு, அவங்களுக்காக தான் இந்த வீடு. ஒரு பாத்ரூம் இருக்குது, ஒரு குளிக்கிறமும் இருக்குது. வீட்டோட ரேட் 25 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. Rate negotiable. வீட்டுக்கு பின்னாடி கார்டனிங் ஏரியா, இது ஃபுல்லாக கார்டனிங் ஏரியா. பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்ட்டு. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு பிடிக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக கேட்டு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஆழ்வார்குறிச்சியில் இது ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணுனாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். தென்காசி மாவட்டம் ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சாலுமே கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கியும் தரோம். நல்ல வீடு நம்ம ஆழ்வார்குறிச்சியில் அமைஞ்சிருக்கு. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.